ஹாய் மக்களே! வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இத பண்ணுங்க. நீங்க நல்லா உரிச்ச கோழி மாரி வெள்ளை வெள்ளேன்னு மாறிடுவீங்க. அவ்ளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீமை தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, பயங்கர ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு பிக்மெண்டேஷன் இருந்தாலும் சரி, மங்கு இருந்தாலும் சரி, கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தாலும் சரி, பிம்பிள்ஸ் மார்க்ஸ், டேன் எது இருந்தாலும் எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து க்யூர் பண்ணி உங்கள் ஃபுல் பாடியும் நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹோல் பாடியும் நல்லா ஒயிட்டன் பண்ணி தர மாதிரி ஒரு சூப்பரான க்ரீமை இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, வெல்லம் தாங்க எடுத்திருக்கோம். வெல்லத்துலேயே கொஞ்சம் டார்க்காக மண்டை வெல்லம் இருக்கும், நம்ம பார்த்துருப்போம். கொஞ்சம் ஒரு எல்லோ கலர்லேயும் வெல்லம் இருக்கும். நம்ம வந்து எடுத்திருக்கிறது வந்து எல்லோ கலரில் இருக்கிற வெல்லம் தான் எடுத்திருக்கேன். டார்க்காக இருக்கிற வெல்லத்தை யூஸ் பண்ணாதீங்க. இந்த வெல்லத்தை வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கும், நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கும், இளமையாக வச்சுக்கிறதுக்கும் இந்த வெல்லம் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் ஃபேஸுக்கு. அதுக்கு தான் நீங்கள் வந்து தைரியமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு துண்டு வெல்லத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் இதை யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லத்தை வந்து துருவி எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பழம் என்ன அப்படின்னா தக்காளி பழம் தாங்க. இந்த பழத்தை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெல்லத்தோட தக்காளி பழத்தை யூஸ் பண்ணுறதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை வந்து யூஸ் பண்ணி மட்டும் பாருங்கள். நீங்கள் ஒரு ஷாக்கிங் ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் தரும். அதை லைவாகவே நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 4-5 பீஸ் தக்காளி பழத்தை நான் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கைகளாலே நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசையும் பொழுது நல்லா நமக்கு ஜூஸ் கிடைக்கும். கொஞ்சம் நல்லா அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். மசிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து அந்த தக்காளி பழம் எடுக்கும்பொழுது நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி மசிச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கலாமான்னு கூட கேட்கலாம். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் கையிலேயே மசிச்சு எடுத்துக்கோங்க. அதனுடைய சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ நம்ம ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம தக்காளி ஜூஸ் வந்து எடுத்துட்டோம். அதேமாரி இந்த மாதிரி நீங்கள் கையில் மசிச்சு எடுத்தால் தான் இந்த மாதிரி திக்காக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஜூஸ் கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்சுருக்க இந்த வெல்லத்தை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூடவே நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதில் இன்னும் ஒரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் அப்படியே தண்ணியாக தான் இருக்கும் உங்களுக்கு, லிக்விடாக தான் இருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம குழம்புல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் மஞ்சள் பொடி. இந்த பொடியை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இது கூடவே இன்னும் ஒரு பொருளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்க்கும் பொழுது தான் நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ரூ. 2 பேக்கெட்டில் நான் ஒரு பேக்கெட் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் காஃபி பவுடர் போட்டோன்னே ஒரு மாதிரி லிக்விட் ஆகிடுமே, அப்படியே அடி பிடிக்குமே அப்படின்லாம். ஆனால் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டாம். அதை பொருட்படுத்தாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணும்பொழுது எல்லாமே சேர்ந்து ஒரே மாதிரி நமக்கு நல்லா எல்லாமே சேர்ந்து அப்படியே திரண்டு நமக்கு வரும். ஆனால் நம்ம கரெக்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒன்றா வரும். பாருங்கள், இருக்க இருக்க நல்லா அப்படியே எல்லாம் சேர்ந்து திரண்டு வருது பாருங்கள். அந்த காஃபி பவுடரோட நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும் இந்த மஞ்சள் பொடியும் சேர்ந்து. என்னடா கட்டி கட்டியாக இருக்கே, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் நினைப்பீங்க. கண்டிப்பாக சூப்பராக யூஸ் பண்ணலாம். நான் எப்படின்றத உங்கள்கிட்ட சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் இதை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன், எப்படி யூஸ் பண்ணுறேன், எப்படி நமக்கு ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக கிடைக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வரும், என்னடா இது இப்படி கட்டியாக இருக்கே, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பொடி. கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும் முக்கியமாக. பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு சின்ன தட்டுக்கு மாற்றிடலாம். இதை நல்லா ஆற விட்டுறலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து தக்காளி பழமும் வெல்லம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பவுலில் இதை வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கரைஞ்சி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். அடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிறது கோல்கேட் பேஸ்ட்டு தாங்க. நீங்கள் எந்த வகையான பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் பேஸ்ட்டை யூஸ் பண்ணால் எப்படி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் யூஸ் பண்ணி மட்டும் பாருங்கள், விடவே மாட்டீங்க. இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டியதில்லை. வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹோல் பாடிக்கும் இதை வச்சு ஒரு ஸ்க்ரப் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் குளித்து பாருங்கள். இதனுடைய ரிசல்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கோல்கேட் பேஸ்ட் அப்புறமேட்டு நம்ம சேர்த்துருக்க இந்த பொடி எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்க்ரப் மாதிரின்னு சொல்கிறத விட ஒரு க்ரீம் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா க்ரீமியாக நமக்கு வந்துருங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்காது. நீங்கள் நினைக்கலாம் அப்படியே எல்லாம் கட்டியாக திரண்டு தானே வந்துச்சு, இது எப்படி மிக்ஸ் ஆனுச்சு அப்படின்ட்டு. கண்டிப்பாக அதை வந்து அந்த ஈரம் பட்டோன்னே எல்லாமே நல்லா கரைஞ்சி சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம இதை வந்து அப்ளை பண்ண போகிறோம். நான் வந்து என்னுடைய கைகளில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என் கையில் கிடைக்கிற ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் வந்து லெஃப்ட் ஹேண்டு தான் யூஸ் பண்ணுறேன். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் தான் நான் அதை அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். கை பாருங்கள் எவ்வளோ டேனாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த டேனை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து இதில் கிடைக்கும் எனக்கு. இப்போ நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸாக இருந்தால் நல்லா நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு, ஏதாவது ஃபேஸ் வாஷோ அல்லது சோப்போ போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் மட்டும் இல்லைங்க, ஹோல் பாடிக்குமே இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்லலாம் செயின் போட்டு அப்படியே கருகருகருன்னு திட்டு மாதிரி இருக்கும், போகவே போகாது. என்னதான் பண்ணாலும் போகாதுங்க. அதேமாரி முட்டி, கை, கால்கள் இந்த மாதிரி இடங்கள்லாம் கருந்திட்டுக்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்க, அதெல்லாம் உடனே ஒரே டைம்லேயே எடுத்துருங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக கையில் அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டால் போதும். அதே மாதிரி நீங்கள் ஹோல் பாடிக்குமே அப்ளை பண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்பொழுது உங்களுக்கு டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த பேக்கை யூஸ் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு மாதத்துலேயே பயங்கர பிரைட்டாக மாறிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்த என்னுடைய கைக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய கைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. லெஃப்ட் ஹேண்ட் எப்படி இருக்குது, ரைட் ஹேண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரைட் ஹேண்ட் பார்க்குறதுக்கு டல்லாக இருக்குது, ஆனால் லெஃப்ட் ஹேண்ட் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள்.
ஒரு ஃபவுண்டேஷன் வந்து நம்ம அப்ளை பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம முகமும் மாறிடும். கையும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக க்ளோ கிடச்சிருக்கு பாருங்கள். ஸ்க்ரப் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோ நமக்கு கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு இது. இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.